உசிலம்பட்டி அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த கம்பு பயிர்கள் கனமழை மற்றும் காட்டுப்பன்றியால் சேதமடைந்துள்ளது. சாய்ந்து கிடக்கும் கம்பு பயிர்கள் விளைநிலத்திலேயே மீண்டும் முளைத்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பெருங்காமநல்லூர் கிராமத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மூன்று ஏக்கர் முதல் ஐந்து ஏக்கர் வரை என மாசி பட்டத்தின் விவசாயமாக சுமார் அறுபது ஏக்கர் கம்பு சாகுபடி செய்துள்ளனர். தற்போது நன்கு விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்த இந்த கம்பு பயிர்கள் கடந்த வாரம் பெய்த கனமழையால் விளைநிலத்திலேயே சாய்ந்து சேதமடைந்தது. இதனிடையே காட்டு பன்றிகளும் கம்பு பயிர் காட்டுக்குள் புகுந்து சாய்ந்து கிடக்கும் கம்பு பயிர்களை சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் மண்ணோடு மண்ணாக சாய்ந்து கிடக்கும் கம்பு பயிர்கள் அனைத்தும் மீண்டும் முளைப்புத்தன்மை ஏற்பட்டு முளைக்க துவங்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் வரை செலவு செய்து சாகுபடி செய்துள்ள சூழலில் தற்போது அறுவடை செய்யும் நேரத்தில் கனமழையாலும் காட்டு பன்றிகளாலும் ஏக்கர் கணக்கில் சேதத்தை சந்தித்துள்ள விவசாயிகள் செய்வதறியாது திகைத்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்கக் கோரி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உசிலம்பட்டி பகுதியில் பெருங்காமநல்லூர் கிராமம். நான் என் விவசாய பேர் வந்து காசிமாயன். மாசி மாத பட்டத்தில் ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த பகுதியில் கம்பம் பயிர் செய் பயிரிட்டிருந்தோம். அறுவடைக்கு நல்லா தயாராக இருந்தது. போன வாரம் பெஞ்ச மழையில் பனியும் மழையும் சேர்ந்து மண்ணோட மண்ணாக பூரா சாய்ச்சு முளை முளைப்புத்தன்மை ஆகிப்போச்சு. எங்களால் அறுவடைக்கு கூட காசு இல்லாத சூழ்நிலை இருக்கும். அறுத்தாலும் ஒரு கு ஏக்கருக்கு ஒரு குவிண்டால் கம்பு கூட எடுக்க முடியாது. அதனால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஏக்கருக்கு சுமார் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழித்து நாங்கள் வெட்டியாவில் போனோம். அதனால் தயவுசெய்து தமிழக அரசும் மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் இந்த பதினஞ்சுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டீடாக ஏக்கருக்கு ஐம்பதாயிரரூவா கொடுக்கணும். மீண்டும் ஒரு தடவை சொல்கிறோம், மண்ணோட மண்ணாக போனதுனால இந்த ஏதாவது அரசாங்கம் பார்த்து உதவி செய்யாட்டி இந்த பதினஞ்சுக்கு மேற்பட்ட விவசாயிகள் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் எந்த விவசாயம் பண்ண முடியாது. காட்டை உழவடி கூட காசு இல்லாத சூழ்நிலை இருக்கும். அதனால் தயவு செய்து தமிழக அரசை மீண்டும் ஒரு தடவை சொல்கிறோம், இந்த பதினஞ்சுக்கு மேற்பட்ட விவசாயிகளும் நாம் அறுபது ஏக்கருக்கு மட்டும் விவசாயம் பண்ண கம்பம் பயிருக்கு நஷ்டீடாக ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.